ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயத்தை நம்ம பண்ணலாம், எதை எதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான டீட்டெயில்டான நமது பொதுவான ராசி பலனை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவறவிட மாட்டீங்க. எதுக்காக நமது சேனலோடு நீங்கள் இணைந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய rasi palangal உடனடியாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக நமது சேனலோடு இணைந்திருங்கள். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள், கல்யாண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருஷம் சித்திரை மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் 6 குடையவன் ராசியிலேயே இருக்கிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல குரு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 11ஆம் இடத்துல சூரியன், புதன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் நல்ல நல்ல மனிதர்கள் தொடர்பு மூலமாக அதிகமான நலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும், தலைவலி, அசதி போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அது சரியாகி விடுங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. காரியங்களில் நீங்கள் அதிகமான வெற்றிகளை இன்றைய தினம் பெற முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். உற்சாகத்தோடு இன்னைக்கு பணிபுரிவீங்க. கூட்டு வியாபாரத்துல கூட்டாளிகளுடைய குணம் கண்டிப்பாக உங்களுக்கும் புரியும். உங்களுடைய குணமறிந்து கூட்டாளிகளும் நடந்து கொள்வாங்க. எனவே இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க.
நல்ல செய்திகள் நிறைய வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. அலுவலக பணிகளை உங்களது கருத்துக்களை வந்து மற்றவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்குங்க. இருந்தாலும் மற்றவங்க வேலைகளும் நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். வியாபாரத்தில் இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அரசு தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படுங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கவர்மெண்ட் சார்ந்த பணிகள் அதாவது நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுல நீங்க நினைச்ச மாதிரி வேகமா போக முடியாதுங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் செயல்பட்டு ஆகணும். ஸோ அரசு தொடர்பான கவர்மெண்ட் தொடர்பான எந்த ஒரு சலுகைகள் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக நீங்கள் சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டியது இந்த தினம் உங்களுக்கு வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல ஒரு வழிமுறையாக அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் அவசரப்படாமல் இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் மட்டும் இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பிறருக்கு எதிராக கெட்ட சிந்தனைகளை நீங்கள் மனதில் உதயமானால் அதை அப்பொழுதே முளையிலேயே கிள்ளி எறிந்து விட வேண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் கெட்ட சிந்தனைகளை மனசுல அலோவ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்க திறமைகளை அழித்து விடும் நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான வியாபாரத்துல பணம் இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தாராளமா இன்னைக்கு இருக்கக்கூடாதுங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க. ஸோ நீங்க தாராளமாக இருந்தீங்க அப்படின்னா மற்றவங்க உங்களை யூஸ் பண்ணிட்டு கண்டிப்பா உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதனால கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளாக அமைய நீங்கள் புன்னகையோடு இருக்க வேண்டியது அவசியம். உங்களை மனக்குறந்த காதலரின் புன்னகை மூலமாக உங்களுக்கு நிறைய ஒரு மன வருத்தங்கள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மனதிற்கு நல்ல ஒரு மருந்தாக இன்றைய தினம் உங்களது மனதுக்கினிய காதலரின் புன்னகை கண்டிப்பாக உங்களுக்கு அருமருந்தாக அமையும். பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை அலுவலக பணிகளில் நீங்கள் மற்றவங்க கவனிக்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் உயரதிகாரிகள் கவனிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் டக்குன்னு முடிச்சிறது நல்லது நண்பர்களே. ஒரிஜினலாக இருக்கணுங்க. பேசும்போது நீங்கள் நடிக்கிறது மூலமாக எதுவுமே இன்றைய தினம் கிடைக்காது. அதில் கொஞ்சம் உஷாராக நீங்கள் உங்கள் வேலைகளை நீங்கள் ஒரிஜினலாக இன்றைய தினம் நடிப்பில்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது அவசியங்க. யார்கிட்டையும் எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் எந்த விதமான ஒரு நடிப்பும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சிறந்த நிலை கண்டிப்பாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கை தித்திப்பாக இணைக்கக்கூடிய ஒரு யோகம் தான் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மொத்தத்தில் இன்னைக்கு நீங்க பழகக்கூடிய நபர்கள் வந்து மிக மிக நல்லவர்களாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸோ தேர்ந்தெடுத்து நல்ல நண்பர்களின் தொடர்புகளை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக அதிக நலன் உங்களுக்கு கிடைக்கும், உற்சாகம் பெருகும் நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. Red colour and maroon colour உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க.
நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்டுங்க, உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனை உங்கள் மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நீங்கள் பேச்சுகளுக்கு நல்ல மதிப்பு மரியாதைகளை கிடைக்கப்பெறுவீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை உங்கள் மேலதிகாரிகள் கேட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு உங்களுக்கு மதிப்பு மரியாதை நிறைந்த நாளாக, சொல் வன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆனால் மற்றவங்க டியூட்டியை நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படலாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக பொறுமை தேவைங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. எந்த விதமான காரியங்களும் அவசரப்படாம, அதிலும் குறிப்பாக கவர்மெண்ட் தொடர்பான ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா அதில் நிதானித்து வேலை செய்ய வேண்டியது அவசியங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. எனவே அந்த உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தந்தை வழியில் யாரெல்லாம் ரிலேட்டிவ் இருக்காங்களோ அவங்க உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் நிறைந்த வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.